இன்றைய ஹலோ டாக்டர் நிகழ்ச்சியில் காலநிலை தொடர்பான உடல்நல பிரச்சனைகள் குறித்து விளக்கம் அளிக்க வருகிறார் வயிறு குடல் மற்றும் கல்லீரல் துறை முதுநிலை ஆலோசகர் கவிதா சம்பத் அவர்கள். உடனுரையாடுகிறார் பிரபு அவர்கள்.
டாக்டர், வெயில் காலத்துல எந்த உணவை சாப்பிடலாம், எந்த உணவை கண்டிப்பா சாப்பிடக்கூடாது?
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம எல்லோருக்கும் வெயில் காலம்னு வந்துட்டாலே நமக்கு ஒரு பயம் வந்துடும். இந்த வெயிலில் நம்ம அலைய போகிறோமா, இதனால நமக்கு பிரச்சனை வரப்போதா அப்படிங்கிறது. நம்மளோட 100% மக்களில் ஒரு 60% மக்களுக்காவது இந்த வெயில் காலம் வரும்போது கான்ஸ்டிபேஷன் அப்படிங்கிற தொந்தரவு நிறைய இருக்கும். ஸோ எந்த மாதிரி உணவையெல்லாம் உட்கொண்டால் இந்த வெயில் காலத்தில் நல்லது அப்படின்னு எடுத்துக்கிட்டோன்னு பார்த்தீங்கன்னா, வெயில் காலத்தில் நீர் சத்து மிகுந்த பொருட்கள் நிறைய உண்ண வேண்டும், நீர் நிறைய அருந்த வேண்டும். இப்போ நீர் அதிகமாக இருக்கிற பொருட்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீர் காய்கறிகள் நிறைய, பழங்கள் மிகுதியாக. இப்போ பழங்களும் பார்த்தீங்கன்னா நிறையவும் அதிகமாக உண்றதும் நல்லது கிடையாது. ஸோ பழங்களை முடிஞ்ச வரைக்கும் மென்று உண்பது நல்லது. ஆனால் நம்ம இருக்கிற ஃபாஸ்ட்டான இருக்கிற காலத்தில் என்ன பண்ணுறோம், ஜூஸாக குடிக்க தான் நம்ம நிறைய ஆசைப்படுறோம். ஏன்னா ஜூஸாக குடிச்சிட்டா சீக்கிரமாக குடிச்சிட்டு சீக்கிரமாக போயிடலாம் அப்படின்னு. அதனால் முடிஞ்ச வரைக்கும் வெயில் காலத்தில் நாம் அனைவரும் காலையில் எழுந்த உடனே நிறைய தண்ணி குடிப்பதும், வெயிலில் அலைய போகிறோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் இருந்தால் போகிறதுக்கு முன்னாடி கொஞ்சம் நல்ல தண்ணீர் அருந்தி செல்வதும், இல்லை ரொம்ப நேரம் வெயிலில் அலைய போகிறோம் அப்படின்னா ஒரு லெமன் ஜூஸில் கொஞ்சம் உப்பும் சர்க்கரையும் கலந்து குடிச்சிட்டு போனோம்னா நமக்கு ரொம்ப நல்லதாக இருக்கும். உணவு முறைகள் அப்படின்ற பார்த்தா நீர் காய்கறிகள் நிறைய நம்ம உணவில் சேர்த்துக்கணும். நீர் காய்கறிகள் அப்படின்னா பார்த்தீங்கன்னா இந்த சுரக்காய், பரங்கிக்காய், சௌ சௌ இதெல்லாம் வந்து நீர் மிகுந்த சத்துள்ள காய்கறிகள், இதை நிறைய எடுத்துக்கணும். அதே மாதிரி நார் மிகுந்த சத்துள்ள காய்கறிகளும் நம்ம சாப்பிட்டோம் அப்படின்னா, இந்த வாழைத்தண்டு, கீரை இதை மாதிரி சாப்பிட்டோம் அப்படின்னா இந்த கான்ஸ்டிபேஷனையும் இந்த வெயில் காலத்தில் அவாய்ட் பண்ணிக்கலாம். அதே மாதிரி நம்மளை உடலை குளிர்ச்சியாக்கக்கூடிய பொருட்கள் என்னென்ன, இளநீர், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஏதாவது லெமன் ஜூஸ், அப்படி இல்லைன்னா சாத்துக்குடி ஜூஸ், இது எல்லாம் குடிக்கலாம். இல்லை இதை பழங்களாகவும் அருந்துவதால் ரொம்பவும் நல்லது. இல்லை இந்த கிர்னி பழம், இந்த கிர்னி பழத்தில் நிறைய அட்வான்டேஜ் இருக்குது நமக்கு. ஏன்னா வெயில் காலத்தில் பார்த்தீங்கன்னா அது அப்போ தான் நிறைய விளையும். அது மட்டும் இல்லாமல் அது நீர் மிகுந்த பொருட்களும் கூட. அதோட கிளைசிமிக் இண்டெக்ஸும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கம்மியாகவே இருக்கும். அதனால சர்க்கரை நோயாளிகளும் ஒரு கொஞ்சமாக சாப்பிட்றதுனால ஒரு பெரிய விஷயம் இல்லை. ஸோ முடிஞ்ச வரைக்கும் வெயில் காலத்தில் நிறைய நீர் சத்து மிகுந்த பொருட்களும், நம்ம நேரத்திற்கு நிறைய தண்ணீர் குடிப்பதும் நம்மளை வெயிலேருந்து பாதுகாத்துக்கிறதுக்கு நல்ல விஷயமாக இருக்கும். வெயிலில் வந்து வெளியில் செல்லும் போது நம்ம வந்து முடிஞ்ச வரைக்கும் லைட் கலர்ஸ் ட்ரெஸ்ஸாக உடுத்தி சென்றால் நம்ம வெயிலேருந்து கொஞ்சம் தப்பிச்சுக்கலாம். எப்படி அப்படின்னா அது வந்து என்ன பண்ணுன்னா சன்லைட்டை வந்து ரிஃப்ளெக்ட் பண்ணும். டார்க் கலர் ட்ரெஸ்ஸஸ் எல்லாம் என்ன பண்ணுன்னா சன்லைட்டை அப்சர்வ் பண்ணும். அதனால் முடிஞ்ச வரைக்கும் வெயிலில் செல்பவர்கள் லைட் கலர் ட்ரெஸ்ஸோடு செல்வது நல்லது.